அப்பா என்ன ருசியா இருக்கு. ஐயோ அப்பா. டேய் டேய் எங்கடா போற? இல்லப்பா. என்ன நான் திட்டுவேன்னு எடுத்துட்டு போறியா? ஆமாப்பா. சாப்பிடறதான் சாப்பிடுற, அளவா சாப்பிடு. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு சேராது, சரியா? ம் சரிப்பா. அப்புறம் உங்க அம்மா எங்க? அம்மா அண்ணியோட பையன் குளிப்பாட்டுறாங்க, அதனால அங்க போயிட்டாங்க. ஆமா, உங்க அம்மாவுக்கு வீட்டுல ஒரு வேலை செய்ய முடியாது, அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருப்பா. சரி, உன் அக்கா கிட்ட போன் எதுவும் பேசுனியா இல்லையா? இல்லப்பா, உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால நாங்கள பேச மாட்டோம்பா. டேய் டேய் நடிக்காதடா, பேசுனியா பேசலையா அதை சொல்லு. அது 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 வந்துப்பா, பேசுவோம்பா. அங்க உள்ளவங்களாம் நல்லா பாத்துக்கிறாங்களா என்னவாமா? ஆ அங்க நல்லா பாத்துக்கிறாங்களாம்பா. நான் கூட அங்க போவேல, என்னையுமே நல்லா பாத்துவாங்கப்பா. ம் சரி, இப்ப வேற மாசமா இருக்கா, அவங்க வீட்டுல என்ன ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போறாங்களா இல்லையா? ரோட்ல எல்லாம் வாந்தி எடுத்துட்டு இருக்கா? தெரியலப்பா என்னன்னு. சரி சரி, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போறாங்களா என்னன்னு கேளுங்க. ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போலனா போயிட்டு வர சொல்லுங்க. அப்புறம் நான் இதெல்லாம் கேட்டேன்னு சொல்லி நீ இது உங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா? இல்லப்பா, அம்மா கிட்ட எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்பா. நான் மகாவை பத்தி கேட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சது. ஏதாவது அவங்கிட்ட என்கிட்ட வந்து கேட்டா அப்புறம் தொலைச்சு போடுவேன். இல்லப்பா, நான் அம்மாட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்பா. சரி உட்காந்து சாப்பிடு. மாங்காவை சாப்பிட்டுட்டு கையை கழுவிடு. மிளகாத்தூள் கண்ணில் எதுவும் பட்டுச்சுன்னா அப்புறம் எரியும். ம் சரிப்பா. அப்பாடா போயிட்டாங்க. அப்புறம் ஊருப்பட்ட மாங்காய் வீட்டுல கிடக்குதுல்ல, மகாவுக்கும் அவங்க வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்து விட சொல்லு. ம் சரிங்கப்பா. ம் இந்த அப்பாவை புரிஞ்சுக்கவே முடியலையே. அவ இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்னாரு, இப்ப இங்க இருந்து கொடுத்து விடுன்றாரு. ம் சரி, ஏதோ பண்ணுவோம்.
ஏக்கா தண்ணி ஊத்துறதுக்கு அமைதியா இருக்கான் பாருங்க. ஒரு சில பிள்ளைங்களாம் என்ன கத்து கத்துங்க. ஏன் நம்ம துரை கூட எவ்வளோ தண்ணி ஊத்துனாலும் அப்படியே இருப்பான்ல. ம் ஆமாக்கா, அதே மாதிரி சமத்தா இருக்கிறான். ஆனா என்ன முகத்துல தண்ணி ஊத்துனாதான் என்ன கத்து கத்த போறேன்னு தெரியல. ம் நல்லா சூடா இருக்கவும் நல்லா சுகமா இருக்கு போல இருக்கு. நல்லா குளிப்பாட்டி விட்டுவிட்டு சாம்பிராணி புகை போட்டு நல்லா படுக்க வச்சோன்னு வச்சுக்க, ராத்திரி ஆனாலும் எந்திரிக்காதுங்க பிள்ளைங்க, அம்புட்டு தூக்கம் தூங்குங்க. ஆமாக்கா, திருப்பி போடுக்கா. அழகு நல்லா சமத்தா இருக்காங்க, அப்படியே தூக்கி வச்சுக்கணும் போலதான் இருக்கு. ஆமா ஆமா, அப்படியே சமத்தா இருக்கிறான் பாரு. ஏமா சின்ன பொண்ணு, பையன் குளிக்கும் போதே நீயும் போய் குளிச்சுட்டு வந்துட வேண்டியதானே, ஏன் அப்படியே நின்னுக்கிட்டே இருக்கிற?
இல்லத்த, அம்மா தான் சொன்னாங்க குளிப்பாட்டும் போது நல்லா பாத்துக்க எப்படி குளிக்க வைக்கிறாங்கன்னு, அப்புறம் தான் பின்னாடி நாங்களாம் இல்லைனாலும் உனக்கு குளிக்க வைக்க தெரியும் நாங்க. அதான் அத்தை.
தெரிஞ்சுக்கிறது நல்லதான். அப்படியெல்லாம் நாங்க தனியெல்லாம் விட்டுற மாட்டோம், எல்லாம் நாங்க தான் பார்ப்போம் வைப்போம்.
நீங்க பாருங்க அத்தை, யாருத்த வேணான்னு சொன்னா நீங்க பாத்துக்கோங்க.
சின்ன பொண்ணு போய் குளிச்சிருமா. ஏன்னா சாயந்தரம் இது குளிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, தலையில நீர் கோத்த அப்புறம் சளி பிடிச்சிக்கும். உனக்கு சளி பிடிச்சதுன்னா அப்புறம் பையனுக்கும் அதே இது. அதனால நேரமாக குளிச்சுப்புட்டு தலையை நல்லா காய வை.
அம்மா சுடுதண்ணி காய வைக்கிறாங்க அத்தை, அதனால காஞ்சோன்னே குளிக்க சொன்னாங்க.
அடிக்கிற வெயிலுக்கு சுடுதண்ணி குளிக்க ஒரு மாதிரியத்தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் பச்சை தண்ணியில் புழங்க வேணாம். அதான் சுடுதண்ணி காய வைக்க சொன்னேன். சரி காஞ்சோன்னே போய் குளிச்சுட்டு வந்துரு. பத்திரகாளி தலைக்கெல்லாம் ஊற்ற வேணாம், புது தண்ணியில், அதனால முகத்துக்கு மட்டும் கழுவி விடுவோம். அப்படியே கொஞ்சம் முகத்துக்கு மட்டும் ஊற்றி விடு. ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா. பார்த்து பார்த்து கொஞ்சம் பொறுமையாக ஊற்று. புது தண்ணியில் கொஞ்சம் பயப்படுறான்.
அத்தை பார்த்துட்டு அலறது பார்க்க கஷ்டமா இருக்கு.
இதுக்கே இப்படி சொல்கிற சின்ன பொண்ணு, அந்த காலத்துல எல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, குழந்தைய தலைகீழா இது ஆட்டுவாங்க, தூக்கி மேலே போட்டு பிடிப்பாங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்க தெரியுமா?
ஐயோ, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போதே பயமா இருக்கு அத்தை.
ஏக்கா அந்த நெத்தியெல்லாம் நல்லா நீவி கொடுக்கா. நல்லா அமுக்க அமுக்க தான் நல்லா அமுங்கி வரும். இல்லைன்னு வச்சுக்க அப்படியே புடச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். மூக்கையும் நல்லா எடுத்து விடு, இல்லைன்னா சப்ப மூக்காகி போயிடும். அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுதுடா முடிஞ்சுதுடா. போதும் பத்திரக்காளி, போதும் போதும். அவ்வளோதான் குளிச்சாச்சு. சரியா? அவ்வளோதான்டா, குளிச்சு முடிச்சாச்சுடா. அக்கா காதெல்லாம் ஊதி விடுக்கா, நான் போயிட்டு அந்த துண்டை எடுத்துட்டு வரேன். நீ நின்றுக்கிட்டே இருக்காத, போய் குளிச்சிரு போ.
மகா பாத்து இறங்கு.
ம் சரி மாமா.
அம்மா, அக்கா, மா, மகா நீ உட்கார். மகா நின்னுட்டு இருக்காத, உட்காரு.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. என்னம்மா மகா, இப்ப எப்படிமா இருக்கு உடம்பு? இப்ப பரவாயில்லையா? ஆ இப்ப பரவாயில்ல.
ஏ டாக்டர் என்னடா சொன்னாங்க? வாந்தி எடுத்துட்டே இருந்தாளே.
அது ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நேரத்துல இப்படிதான் அதிகமா இருக்கும், ஒரு சிலருக்கு வரவே வராது அப்படின்னாங்க. அப்புறம் மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்கக்கா, சத்து மாத்திரை. அப்புறம் வாந்தி வந்தா மட்டும் போட்டுக்கன்னு சொல்லி ஒரு மாத்திரை கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
அதுவும் இல்லாம வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிருச்சுல, அதனால உடம்பெல்லாம் குளிர்ச்சியா வச்சுக்கணும்னாங்க. தானிய வகைகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க, அப்புறம் இளநீ கொடுங்க டெய்லி ஒவ்வொன்று அப்படின்னாங்க. அதான் இளநீ வாங்கிட்டு வந்தேன் எல்லாத்துக்கும்.
ஏண்டா நமக்கு எதுக்கு, மகாவுக்கு வெட்டி கொடு, நான் போய் அருவா எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாக்கா, மகாலாம் ஸ்பெஷல் இளநீ குடிச்சிட்டு வந்திருக்கா.
ஸ்பெஷல் இளநியா அப்படின்னா?
ஏமா நானும் மகாவும் போய்கிட்டு இருந்தோம்ல ஆஸ்பத்திரிக்கு. போற வழியில ரொம்ப வாந்தி வந்துருச்சு. வண்டியில போயிட்டு இருக்க போயிட்டு இருக்கா. அப்புறம் ஒரு இளநீ கடையில ஒதுங்கி நின்று வாமிட் எடுத்துட்டு இருந்தா. அப்புறம் மாமா அந்த சைட்ல தான் வந்தாரு. மகா வாந்தி எடுக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு பொறுக்க முடியல போல இருக்கு. உடனே அங்க நின்னு இளநீ கடையில ஒரு இளநியை நல்லா தண்ணி இருக்க இளநியா வெட்டுங்கன்னு சொல்லி வெட்டிவிட்டு கடைசியில காசு கொடுத்துட்டு எனக்கு இளநீ வேணா ஒண்ணும் வேணாம்னு சொல்லிட்டு பக்கத்துல யாராவது இருந்தா கொடுத்துருன்னு சொல்லிட்டு போயிட்டாராமா. அப்புறம் அவர் இங்கே மகாவை கொண்டு வந்து கொடுத்தாரு.
அப்படியா? ஏன் அண்ணனா அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லவனும் கிடையாது. ஒரு இளநியை வெட்டி போட்டு காசு கொடுத்துட்டு போற அளவுக்கு.
நம்மளையே ஒரு நாள் கூட கூப்பிட்டு வீட்டுல சாப்பாடு போட்டது கிடையாது. அப்படியாப்பட்டவரு காசு கொடுத்து இன்னொருத்தவங்களை குடின்னு சொல்ல போறாரா?
எப்படியோமா மாமா மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. எப்படியோ மகாவை புரிஞ்சுக்கிட்டு மகாவை ஏத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதுமா, வேற எதுவுமே எனக்கு இப்போதைக்கு தேவையே இல்ல.
சரிடா, எப்படியோ ஒண்ணு ஏத்துக்குவான். அதுக்கு நேரங்காலம் கூடி வராமையா இருக்க போகுது. சரி, ஸ்கேன் பண்ணீங்களே, அதுல என்னத்த சொன்னாங்க?
குழந்தையெல்லாம் நல்லா வளர்ச்சி இருக்காமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லன்ட்டாங்க. சத்து மாத்திரை கொடுத்துருக்காங்க. அதுல ஸ்கேன் பண்ண இந்த ரிப்போர்ட்லாம் இருக்கு, வேணா பாருங்க.
இதுலயா இருக்கு? ஆமா அத்தை, அப்படியே எடுங்க. ஓ, இதுதானா? ஐயோ, எப்படி இருக்குன்னு பாரு. நம்ம அன்பு முத முதல்ல பார்த்த மாதிரியே இருக்கு.
ஏம்மா நீயே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? குடுமா இங்க.
இவ ஒருத்திடா பாக்கிறதுக்குள்ள வாங்கிடுவா.
அச்சோ அழகா இருக்குது.
எங்கம்மா வீட்டுல அத்தை மாமா?
கடையில இருந்து இன்னைக்கு வடை போண்டாலாம் வாங்குறதுக்கு வரலப்பா, ஆள் இல்லையாமா வாங்குறதுக்கு, கடையை பாத்துக்கிறதுக்குன்னு ஆள் இல்லாம போச்சு. அதனால நீங்களே யாராவது ஏதாவது பண்ணி கொண்டு வந்து கொடுக்க முடியுமா நாங்க. அதான் உங்க மாமாவும் அன்பு அப்புறம் அவன் அத்தை எல்லாரும் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
ஆ சரிக்கா.
இப்ப பாரு சமத்தா இருக்கான் பாரு. தம்பி பயலுக்கு பவுடர் போடுறோம். கம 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 கமன்னு. சம்மந்தியம்மா, சாம்பிராணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஆ, சாம்பிராணி ஆயிடுச்சுங்க சம்மந்தி, இந்த எடுத்துட்டு வரேங்க.
இந்த பத்திரக்காளி பவுடர். தண்ணி கொஞ்சம் லைட்டா வைக்க சொன்னனே, வச்சியா? ஆ வச்சிட்டேன்க்கா, வச்சு விடு. ஒரு பொட்டு போதுமா, இன்னும் வைப்போமா? ஒன்று போதும்க்கா. எதுக்கு யா வெளியவா கூட்டிட்டு போறோம், வீட்டுக்குள்ள தானே இருக்கான். இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையா இருந்தா கண்ணுக்கு அதுக்கு இதுக்குன்னு வைக்கலாம். விடு, பையன் தானே.
சம்மந்தி, பையனை தூக்கிட்டு வாங்க, இந்த சாம்பிராணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ அப்படியே காட்டுங்க சம்மந்தி. போதும் சம்மந்தி, மூச்சு விட முடியாது. தொட்டிக்கடியில வச்சிருங்க, நான் அப்படியே ஆட்டி விட்டுக்கிறேன்.
சரிங்க சம்மந்தி.
தொட்டியில போட்டாச்சு, ஆட்டி விடுவோமா? ஏன் சம்மந்தி, நாளைக்கு சாம்பிராணி போடும்போது பூண்டு தொளி போட்டுருங்க. அப்புறம் இந்த யானையோட சாணி கொண்டு வர சொன்னேன், துரை கொண்டு வந்து கொடுத்தானா?
இல்லைங்க சம்மந்தி, நீங்க சொன்னீங்கன்னு சொன்னாரு, இன்னும் கொண்டு வரல. கொண்டு வந்தோடனே அதுல கொஞ்சம் போட சொன்னாரு, போட்டு நான் சாம்பிராணி போட்டு விட்டுக்கலாங்க.
ம் சரிங்க சம்மந்தி. அப்புறம் இது சின்ன பொண்ணு குளிச்சுட்டு வந்தோடனையும் சின்ன பொண்ணு தலைக்கும் அப்படியே சாம்பிராணி போட்டு விட்டுருங்க. அப்புறம் பையனோட துணியெல்லாம் எடுத்து அந்த டப்பாவில் வைக்க சொன்னேன், அதை எடுத்து வைங்க, நான் கசக்கி போட்டுறேன்.
ஐயோ, அதெல்லாம் நான் செஞ்சுக்குவேன் சம்மந்தி, நீங்க இதை பாத்துக்கங்க, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சம்மந்தி, அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். நீங்கள் வீட்டில் இந்த சமைக்கிறது இதெல்லாம் பார்த்துக்கங்க, நான் அதெல்லாம் பண்ணிக்கிறேன்.
சரிங்க சம்மந்தி.
எத்தனை நாள் இந்த சம்மந்திக்காரி அவ வீட்டுக்கு நான் போகும்போது வேலைக்காரிய விட மோசமா எம்புட்டு வேலை என்னைய வாங்குனா, வீடை கூட்டுன்றா, ஒட்டுற அடின்றா, அதுவும் இல்லாம தோட்டத்துல போய் அந்த மட்டையெல்லாம் இழுத்து போடு, அதை தூக்கி போட்டு கொளுத்து, என்னென்ன வேலை வாங்குனா அதெல்லாம் நான் மறந்துடுவேனா? கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுனா ஏதோ காசு இருக்குதே சரி அடங்கி போவோம் அப்படின்னு சொல்லி அடங்கி போனா இதுங்க சுயரூபம் தெரிஞ்சோடனே நான் என்ன விட்டுருவேனா?
விட மாட்டேன்ல. என்னை என்னென்ன வேலை வாங்கினாலோ அதுக்கு எல்லாம் சேர்த்து வச்சு செய்யறேன். இந்த ஜானகி என்னடா சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கா, நம்ம எது பண்ணாலும் அவ கண்டுக்க மாட்டா அப்படின்னு நினச்சிக்குவாளா? நான் யாரு எப்படிப்பட்டவனு இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கே தெரியும். அப்படியா இருந்துக்கிட்டு ஏன் இதுல கைய வச்சா நான் என்ன கம்முன்னு இருப்பேனா? பெண்டு கழட்டி போடுறேன் அவளை. துணியை துவைடினா முதுகெலும்பு தேஞ்சிருக்காமா. ம் ம் மற்ற நேரத்தில் திங்கிறதுக்கு தேயாது, மற்றபடி அங்கே இங்கேன்னு அடுத்தவங்களை வேலை வாங்கும்போது தெரியாது, நகையெல்லாம் திருடிக்கிட்டு ஓடும்போது தெரியாது, வேலை வீட்டில் செய்யும் போது மட்டும் வலிக்குமா? எத்தனை நாள் பொண்ணு எடுத்த வீட்டுக்காரவங்கன்னு சொல்லி கூட பார்க்காம, சம்மந்திக்காரின்னு கூட நினைக்காம அம்புட்டு வேலை வாங்கினா. இப்ப நான் சும்மா விடுவேனா? எல்லாத்துக்கும் சேர்த்து வேலை வாங்குறேன்.
ஐயோ அம்மா, முதுகெலும்பு கொஞ்ச நாள் வலி இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு துணியெல்லாம் துவைச்சி எடுக்கவும் வலி வந்துருச்சே. ஒரு நேரம் ஆனந்தி புள்ள ஒத்த காலம் இல்லாதவனு நினைச்சு கூட பார்க்காம அந்த புள்ளைய கொட்டுற மலையில எல்லாரோட துணியும் துவ அப்படின்னு சொல்லி, ஐயோ சாமி, அந்த புள்ளைய எம்பிட்டு பாடுபடுத்தினேன். அந்த புள்ள எதையுமே யோசிக்காம என் மாமனை என்னை கட்டி வைப்பாரு, என் குடும்பம் அதுன்னு சொல்லி அம்பட்டு வேலையை இழுத்து போட்டு பார்த்தா ஒரு வேலைக்காரியை விட மோசமா. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இப்ப என்ன அனுபவிக்கிறதெல்லாம் கம்மி. அன்னைக்கு அவளை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். கடவுள் ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்ப எப்ப அந்த கூலியை கொடுக்கறது இல்ல, நம்ம திருந்துற நேரம் தான் அதுக்கான கூலியை கொடுக்கறாரு.
ஒழுங்கா துவைக்கிறியா இல்ல கடமைக்கே எதுக்கு இதுங்க வீட்டுல வேலை செய்யணும்னு சொல்லி துவைக்கிறியா?
ஓ, இவங்க இங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்களா? பையனோட இந்த துணியை கசக்கி போடலான்னு பார்த்தேன்.
நல்லா தான் சம்மந்தி துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, துணியில ஒரு காரை கூட இருக்க கூடாது. ஏதோ கடமைக்கேன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இந்த வீட்டுல உட்காந்து நீ தின்னுகிட்டு இருக்க முடியாது, அடிச்சு துரத்திடுவேன்.
என்ன பொண்ணு கொடுத்த சம்மந்திக்கிட்ட இப்படி பேசுறா?
இல்லைங்க சம்மந்தி, ஒழுங்கா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
வேலை செய்யறதுனால அழுகு அழுகு அழுதே தான் செய்வியா? உன் வீட்டுல என்ன எம்பிட்டு வேலை வாங்கினேன், நான் என்ன இப்படியே அழுதுகிட்டா செஞ்சேன்? என் பிள்ளைக்கும் செய்யற மாதிரி தானே செஞ்சேன். என்னமோ ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்க, வச்சு வச்சு இன்னும் இந்த வீட்டை எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சிட்டு இருக்க? ஏற்கனவே தர்த்தரம் பிடிச்சி ஆட்டுது நீங்க காலடி வச்சதுல இருந்து, இப்ப மறுபடியும் வேற ஒப்பாரி வைக்கிறியா?
ஐயோ, என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கான்? நான் கூட இந்த ஜானகி என்னமோ நினைச்சேன், ஆனா இவ்வளோ கேவலமா பேசுறாளே, காது கொடுத்து கேட்க முடியல. எதுக்கு இவங்க இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்காங்கன்னே தெரியலையே. இந்த குடும்பத்துல அப்படி என்னதான் இருக்குன்னு புரியல.
இல்லைங்க சம்மந்தி, ஒழுங்கா தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கேரு சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காத, வேலைய பாரு.
என்னமோ முதுகெலும்பு தேஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு இப்ப வேலை செய்யும் போது வலிக்கலையாப்ப?
ஐயோ கடவுளே, பாவமா இருக்கு இவங்களை பார்க்கறதுக்கே. நம்ம போய் ஏதாவது கேட்டா நம்மளையே ஏளனமா பேசுவா, மரியாதை குறைவா. இப்ப என்ன பண்றது? முதல்ல இவ போகட்டும், அதுக்கப்புறம் இவங்க கிட்ட என்ன ஏதுன்னு விலாவரியா கேட்போம். அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை பண்ணுவோம்.
சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காத, வேலைய ஒழுங்கா செய்யு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.